தினமும் இந்த மூலிகையை சாப்பிட்டா நம்ம உடலில் நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு மூலிகை தான். இந்த 96 வகையான கண் நோய்களுக்கும் எனக்கு வந்து விஷன் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுவும் முக்கியமாக டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற கண்டிஷன். ஸோ இந்த ஞானச்சூரணம் அப்படின்னு வள்ளற் பெருமான் சொல்லியிருக்காரு. ஸோ தினம்தோறும் இதை காலையில் tea மாதிரி பயன்படுத்தும் பொழுது டான்சிலைட்டிஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் டான்சிலைட்டிஸ் இருக்குன்னா அதை வந்து டான்சிலெக்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ஜரி பண்ணி இந்த கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி மட்டுமே பயன்படுத்தி அந்த ஹேர் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இந்த மெனோபாஸ் டைமில் நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா ஓவர் ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம், நான் doctor nithiya, siddha ஃபிசிஷியன். தினமும் இந்த மூலிகையை சாப்பிட்டா நம்ம உடலில் நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு மூலிகை தான் கரிசலாங்கண்ணி. இப்போ ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னோம்னா தினம்தோறும் எந்த அளவில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் காயக்கற்ப முறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்கிறது முக்கியமான காயக்கற்ப மூலிகை. கண் நோய்கள் அப்படின்னு சொன்னோம்னா 96 வகையான கண் நோய்கள் சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. இந்த 96 வகையான கண் நோய்களுக்கும் முக்கியமான ஒரே ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ குழந்தைகள் எல்லாமே பார்த்தோம்னா கண்ணாடி போட்டிருக்காங்க. எனக்கு வந்து விஷன் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுவும் முக்கியமாக டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற condition. So sugar level increase ஆக ஆக என்ன ஆகும்னா பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கண்ணில் இருக்கக்கூடிய நரம்புகளும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அந்த மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு மூலிகைனா கரிசலாங்கண்ணி. அதுவும் வெள்ளை கரிசலாங்கண்ணி முக்கியமான ஒரு காயக்கற்ப மூலிகை. இது எப்படி இதை தாண்டி வேறு என்னென்ன பிரச்சனைகளுக்கு நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா கபம் தொடர்பான பிரச்சனைகள், கபத்தை வேரோடு அறுக்கக்கூடிய மூலிகை அப்படின்னா கரிசலாங்கண்ணி சொல்லலாம். ஸோ இது வந்து நிறைய முறைகளில் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது தினம்தோறும் காலையில் இந்த கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை, சீரகம், தூதுவளை இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து முக்கூட்டு சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க, சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இதை தினம்தோறும் காலையில் நம்ம tea மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த ஞானச்சூரணம் அப்படின்னு வள்ளற் பெருமான் சொல்லியிருக்காரு. ஸோ தினம்தோறும் இதை காலையில் tea மாதிரி பயன்படுத்தும் பொழுது உடலில் அவ்வளவு நன்மைகள் நமக்கு வந்து உண்டாகுது. ஸோ அவ்வளவு நன்மைகள் தரக்கூடியதான் இந்த வெள்ளை கரிசாலை அப்படின்னு சொல்கிறோம். நாட்பட்ட சளி தொந்தரவு இருக்குது, நெஞ்சில் வந்து தீராத பிரச்சனை, அதாவது ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது, டான்சிலைட்டிஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இன்றைக்கி காலகட்டத்தில் டான்சிலைட்டிஸ் இருக்குன்னா அதை வந்து டான்சிலெக்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கபம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்குமே நேசல் பாலிப் இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி அனைத்து விதமான கபம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு முக்கியமான மூலிகை. தினம்தோறும் காலையில் இதை tea மாதிரி இந்த முக்கூட்டு சூர்ணத்தை பயன்படுத்தும் பொழுது நம்ம தேகமும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், கண்ணில் ஒளி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, பெண்களுக்கு முக்கியமான ஒரு மூலிகைனா இந்த வெள்ளை கரிசாலை. இன்றைக்கி நம்ம பார்த்துருப்போம், எந்த ஹேர் ஆயில் எடுத்தாலும் அதில் வந்து கரிசலாங்கண்ணி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ கரிசலாங்கண்ணி சேர்ந்துருக்கும், அதாவது தலைமுடி தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு முக்கியமான மூலிகை. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தி ஹேர் ஆயில் நம்ம செய்து நம்ம பயன்படுத்தும் பொழுதும் தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளோ, இளம் வயதிலேயே நரைமுடி நிறைய பேருக்கு இருக்கும், கிரே ஹேர் ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி மட்டுமே பயன்படுத்தி அந்த ஹேர் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரைமுடி நமக்கு கருமை நிறத்தில் மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இல்லை எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்கும். இந்த மெனோபாஸ் டைமில் நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா ஓவர் ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தலாம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி மணப்பாகு அப்படி, அதாவது சிரப் மாதிரி மணப்பாகு அப்படின்னு சொன்னாவே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய மெடிசன் தான் இது. டானிக் மாதிரி siddha மெடிசன்ஸில் நமக்கு இருக்குது. ஸோ இந்த கரிசலாங்கண்ணி மணப்பாகு பயன்படுத்தலாம், இல்லை கரிசலாங்கண்ணி லேகியம் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பெண்களுக்கு முக்கியமான ஒரு மருந்து மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி லேகியம் தினந்தோறும் காலை இரவு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தினந்தோறும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பெண்களுக்கு கபம் தொடர்பான பிரச்சனையோ, அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை, இதற்கு மிக சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து லிவர், ஸோ கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. லிவர் எப்படி cleanse பண்ணுறது, ஸோ கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்துவதற்கு என்னென்ன செய்யலாம், எந்த மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது கரிசலாங்கண்ணி தான். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நான் சொன்ன மாதிரி லேகியமாகவோ இல்லை கரிசலாங்கண்ணியை கற்பமாகவோ காயக்கற்பமாகவோ நம்ம பயன்படுத்தும் பொழுது கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் பிளட்டில் டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தாலோ, போன் மேரோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஆஸ்டோஃபீனியா அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு கரிசலாங்கண்ணி ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. ஸோ தினம்தோறும் நான் எப்படிங்க இந்த கரிசலாங்கண்ணியை பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளை கரிசாலை பொடியை தேனில் கலந்து தினம்தோறும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம சாப்பிடலாம். இல்லை காயக்கற்ப முறைப்படி இதை பயன்படுத்தணும் அப்படின்னா 48 நாட்கள் ஒரு மண்டலம் பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் உண்டாகும். ஸோ இந்த பதிவில் முக்கியமான ஒரு காயக்கற்ப மூலிகை வெள்ளை கரிசலாங்கண்ணியை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.